பாரம்பரிய ஸ்வீட் செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்து அதை நம்ம இப்போ வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஹ ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரே மாதிரி வறுத்துக்கணும். தீ விட்டுறக்கூடாது, நல்லா வறுத்துக்கணும். இப்போ நம்ம குக்கருக்கு மாற்றி நல்லா கழுவி ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாம். அதை கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போ எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி வடிகட்டணும். அதனால் நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டிக்கலாம். இது நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் நுர பொங்க கொதித்தோடனே எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு வெந்துருச்சு, அதை பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம நெய் வந்து அரை கப்பு நெய் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு நெய் அவ்வளோ வேண்டான்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி அதில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை வந்து அரை கப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு அரை கப்பு ரவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. தேங்காய் அரை கப் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம பாசிப்பயிறு வேக வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதோட வெள்ளை தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாதி வெள்ளை தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுத்தது மீதி வெள்ளை தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். அப்போ தான் இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக உப்பு சேர்த்துறோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்குங்க. சிம்மில் வச்சு நல்லா கலந்துக்கணும். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிறோம்.
ஸ்வீட் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறோம். நம்ம கோயில் பிரசாதம் மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறோம். ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கெட்டியாக விடக்கூடாது, கொஞ்சம் இணக்கமாக தான் இருக்கணும். இப்போ நம்ம முந்திரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் இணக்கமாக இருந்தால் தான் நம்ம ஆறுனா சரியாக போயிடும். நல்லா கலந்து விட்டுக்குங்க முந்திரியை சேர்த்து. அவ்வளோதான், நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நாலு பொருளை வச்சு ஈஸியாக செய்கிற ஸ்வீட்டு. வாயில் வச்சோடனே அல்வா மாதிரி கரையும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.